ஹலோ நல்லா இருக்கிறீங்களா ஆன்றவங்களை ஆசீர்வதிப்பார் ஒவ்வொரு நாளும் அந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்குது இல்லை தொடர்ந்து பாருங்கள் ஆசீர்வத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் நீங்கள் பெற்றுக்கொள்ளுகிற ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க உங்களை ஆசீர்வதிப்பார் இந்த நாளில் ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன் என்னாகமும் பனிரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசிக்கிறேன் மோசையானவன் பூமியிலுள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணமுள்ளவனாயிருந்தான் மிகுந்த சாந்த இருந்தான் பாருங்கள் ஆண்டவரே அவரை குறித்து மோசையை குறித்து சாட்சி கொடுக்கிறார் பூமியில் உள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த இருந்தான் நமக்கு ஒரு சாந்த குணம் இருக்கிறதா எதுக்கெடுத்தாலும் நம்ம டென்ஷன் ஆயிடும் எதுக்கெடுத்தாலும் ஒரு மாதிரி சாந்த குணம் குணமுள்ளவனாக மோசையானவர் இருந்தார் அதுக்கு தான் ஆண்டு பேரே சொல்கிறது அதனால தான் மோசையை கொண்டு கத்தர் பேசினார் மோசையை கொண்டு கத்தர் இடைப்பட்டார் மோசையை கொண்டு ஜனங்களை வழி நடத்தினார் மோசையை கொண்டு லட்சக்கணக்கான ஜனங்களை ஆசீர்வதித்தார் இன்றைக்கி நம்மெல்லாம் ஊழியக்காரர்களாக இருக்கிறோம் விசுவாசிகளாக இருக்கிறோம் நம்ம குடும்பத்தை நடத்த முடியல நாலு பேர் அஞ்சு பேர் இருக்கிறவங்கள நடத்த முடியல பிஸ்னஸ்ஸை நடத்த முடியல பிரியமானவர்களே ஒரு நூறு பேர் இருக்கிற சபையை நடத்த முடியல நம்ம எப்படியெல்லாம் இருக்கிறோம் பாருங்கள் ஆனால் மோசையானவன் பாருங்கள் லட்சக்கணக்கான மக்களை நடத்தினார் ஏன் தெரியுமா அவன் சாந்த குணமுள்ளவன் பூமியில் உள்ள எல்லா மனிதரிலும் ரொம்ப சாந்த குணமல்லவனாக இருந்தார் இயேசு சாமி பிரசங்கம் பண்ணும்போது மத்திய ஐந்தாம் அதிகாரத்தில் சாந்த குணமல்லவர்கள் பாக்கியவான்கள் என்ற ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் அப்போ சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்களாக இருப்பார்கள் நம்ம சாந்த குணமுள்ளவர்களாக இருப்போம் கத்தோடைய சமத்தில் கடந்து செல்லுவோம் சாந்தமாக வாழ்வோம் பொறுமையாக இருப்போம் கத்தர் பெரிய காரியத்தை செய்வார் நம்மை கொண்டு லட்சக்கணக்கான ஜனங்களை நடத்தும்படி கத்தர் உதவி செய்வார் சரிங்களா ஜெபி கலாமா கத்தருடைய பாதத்தில் தகுப்பண்ண இந்த மோசையை போல நீங்க எங்களுக்கு எங்களை குறித்து சாட்சி சொல்லத்தக்கதாய் குடும்பத்தில் ஒரு சாந்தம் அமைதலும் உள்ள ஜீவனம் பண்ண கத்தர் உதவி செய்ங்கப்பா ரகலாமா துர்ராபா ரகலாமா பூமியில் உள்ள சகல மனிதரிலும் அவன் சாந்த குணமல்லவனா இருந்தது போல நாங்களும் சாந்த சாந்தவர்களாக இருக்க கத்தர் உதவி செய்யுங்கப்பா உங்களுடைய கரத்தில் நாங்கள் ஒப்புக்கொடுக்கிறோம் அற்புதங்கள் நடக்கட்டும் அதிசயங்கள் நடக்கட்டும் கத்தர் நீ நடத்தும் பெரிய காரியங்களை செய்யுங்க லோகா ராமா தியாந்தா லாமா சாந்தியா கத்தர் பொறுப்பிடுங்க வழி நடத்துங்க மூடி மறைங்க உங்கள் நாம மையப்படட்டும் தாழ்த்துக்கிறோம் அர்ப்பணிக்கிறோம் ஒப்பு கொடுக்குறோம் ஏசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசித்து ஜபிக்கிற நல்ல பிதாவே காட் பிளஸ் யூ சார்ந்த குணமெல்லாம் இருங்க கத்திரம் லாஸ்